நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளங்களை பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. நம்ம நேசிச்ச ஒருத்தரை பத்தி இவ்வளவு தரம் தாழ்ந்து எழுதுறாங்களே, இவ்வளவு மோசமா எழுதுறாங்களே, அவர் பார்த்தா அவர் மனசு என்ன வேதனைப்படும், எவ்வளவு வலிக்கு உள்ளாயிருப்பாரு. இப்ப நம்ம மாதிரி ஆட்கள்லாம் சரி விமர்சனம் வருது, ஒரு கருத்து பண்றாங்க, நம்ம கடந்து போயிருவோம். ஆனா அவர் அப்படிப்பட்டவர் கிடையாது. ரொம்ப சாஃப்ட் நேச்சர் கொண்டவர், ரொம்ப இலகிய மனம் படைத்தவர், சுடுசொல் தாங்க மாட்டாரு, யாருடைய ஏச்சு பேச்சு வாங்க மாட்டாரு. ஏன்னா ஒரு பெரிய படித்தவர், ஒரு பண்பாளர், ஒரு மாணவர்களை உருவாக்கியவர். அவரை போய் பேசுறாங்க. வெளிப்படையா சொல்லிடுறாங்க, எனக்கு விமர்சனங்கள் உண்டு, அவருடைய கருத்தியல்ல முரண் உண்டு, என்னை பற்றி அண்ணன் சீமான் அவர்களை பற்றி கூட அவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனாலும் தனிப்பட்ட முறையில அவர் மீது எனக்கு பெரிய அன்பும் மரியாதையும் உண்டு. யாருன்னா மரியாதைக்குரிய திராவிட இயக்க தமிழர் பேரவையுடைய கருஞ்சட்டை தமிழர் நம்மளோட ஐயா சுப.வீரபாண்டியன்.
ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இப்ப ஏறி.
ஐயா சுப.வீரபாண்டியன் அவர்கள் குறித்து மிக மிக தரம் தாழ்ந்த விமர்சனங்களை, மிக கடுமையான வார்த்தைகளை, கடும் சொற்களை, ஒரு கருஞ்சட்டை தமிழரை கடும் சொற்களால் வசைபாடுகிற ஒரு கூட்டம் தமிழர் கூட்டமாக இருப்பது நினைச்சா உண்மையிலே சொல்லொன்னா துயருக்கு ஆளாயிட்டேன். என் மனம் வேதனைகளை சிக்கி தவிக்கிறது, என் கண் விழிகளை என்னால் மூட முடியவில்லை, எனக்கு தூக்கம் வர மறுக்கிறது என்று வைகோ பாணியில் எனக்கு சொல்லணும்னு ஆசைதான். இதனால ஏன் அப்படின்னா சுப.வீரபாண்டியன் அவர்கள் மீது எனக்கு தனிப்பட்ட மரியாதை, எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, அவர் மேல இல்லாத மரியாதை இவர் மேல எனக்கு ஒரு பெரிய கிரேஸ் உண்டு. ஏன் அப்படின்னா மரியாதைக்குரிய தமிழ் முழக்கம் ஐயா சாகுல் மாமா அவர்கள் வந்து, சாகுல் மாமா அவர்கள் இவரை பத்தி நிறைய நிறைய சொல்லியிருக்காரு. மரியாதைக்குரிய அண்ணன் அன்பு தென்னரசு அவர்கள் இவரை பத்தி ரொம்ப சொல்லியிருக்காரு. அதே போல அண்ணன் சீமான் அவர்களும் சுப.வீரபாண்டியன் யாரு, அவருடைய குணாதிசயம் என்ன, அவர் எப்ப எப்படி செயல்படுவாரு, எல்லாத்தையுமே அக்கு வேற ஆணி வேற எங்கிட்ட தனிப்பட்ட முறையில சொல்லியிருக்காங்க. அதனாலேயே ஐயா மேல எனக்கு ஒரு பெரிய மரியாதை மானாங்கனியமா இருக்கு. இப்ப அப்படிப்பட்ட ஒருத்தரை பத்தி மணி செந்தில் அப்படின்னு சொல்லி நாம் தமிழ் கட்சி இளைஞர் பாசறை பொறுப்பாளர் சுப.வீரபாண்டியனை பத்தி சொல்றாருங்க. செத்துப்போன பிணத்திலிருந்து செத்துப்போன பிணத்தின் வாயிலிருந்து வரக்கூடிய எச்சில் சுப.வீரபாண்டியனுடைய பேச்சு. செத்துப்போன பிணம்ட்டாரு, உன்னையெல்லாம் வாழ்க்கையில பார்க்கவே கூடாது, நீ எல்லாம் எங்கேயாவது ஒளிஞ்சு போ, நீ எல்லாம் அந்த பூமியில பிறந்தே பாரம், காலம் உன்னைய மன்னிக்காது, நீ கிழட்டு பள்ளி, நீ ஒரு ஓனாயி, நீ நிறமாறக்கூடிய ஒரு சூனிய பிசாசு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மணி செந்தில் அவர்கள் பேசியிருக்காரு. இப்படியாங்க பேசுறது? எப்பேற்பட்ட மனுஷன் அண்ணன் சுப.வீரபாண்டியன், ஐயா சுப.வீரபாண்டியன். அவரை போய் செத்து போன பிணம்ட்டார். ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சுப.வீரபாண்டியன் செத்து பல வருஷம் ஆச்சு, செத்து போனவருக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்னு சொன்னாரு. இவர் செத்து போன பிணத்திலிருந்து வரக்கூடிய வாயிலிருந்து வரக்கூடிய எச்சிலுங்கிறார். மலத்தில் நெளியும் புழு சுப.வீரபாண்டியங்கிறார். சுப.வீரபாண்டியன் ஒரு திராவிட ஓனாய் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே ஐயா மணியரசன் போன்றவர்கள் வந்து ஒட்டுத்திண்ணை சுப.வீரபாண்டியன் சாம்பார்னு சொல்லு, இல்ல கருவாடு சொல்லு, கருவாட்டு சாம்பார்னு ஏன்டா சொல்ற கபதி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஐயா மணியரசன் பேசியிருந்தாரு. அதுவே என்னால தாங்கிக் கொள்ள முடியல. இப்ப மணியரசன் ஐயா பேச மட்டும் மணி செந்தில் அண்ணன் பேசி வச்சிருக்காரு. எனக்கு மணி செந்தில் மேலேயும் பெரிய மதிப்பு உண்டு. ஆனா அவரெல்லாம் ஐயா சுப.வீரபாண்டியனை பத்தி இப்படி பேசுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எதுக்கு இப்படி, எதுக்கு இவ்வளவு கேவலமான பேச்சை வாங்கணும்? ஏன்னா சீமான் அவர்கள் குறித்தும் என்னை பற்றி கூட ஐயா சுப.வீரபாண்டியன் பேசியிருக்காரு. அது நம்ம அதை வந்து சுப.வீரபாண்டியன் ஐயா போன்றவருடைய வாயிலிருந்து இந்த மாதிரி வார்த்தை வர நம்ம எதிர்பார்க்கல. ஏன்னா அவர் ஒரு பேராசிரியர், ஒரு படித்தவர், நிறைய புத்தகங்களை படிச்சவர், ஒரு பெரியாரை படிச்சவர், அண்ணாவை படிச்சவர், கலைஞரை படிச்சவர், உலக அரசியல் படிச்சவர், வரலாறு படிச்சவர், இந்தியாவுடைய வரலாறு படிச்சவர், சமூக நீதி கண்காணிப்பு குழுவுல இருக்கக்கூடியவர், சமூக நீதி குறித்து பேசக்கூடியவர், சுயமரியாதை பகுத்தறிவு தன்மானம் குறித்து பேசக்கூடியவர். அவரெல்லாம் இப்படி ஒரு கேவலமான, கேடுகட்ட, அசிங்கமான, ஆபாசமான விமர்சனங்களை வைப்பார் என்று ஒருபோதும் கனவுல நான் நினைக்கல. ஆனால் அவர் விமர்சனம் வைத்தால் கூட நான் பதில் சொல்ல விரும்பல. அவர் வச்சுட்டு போறாரு, அவருடைய தரத்தை அவர் இறக்கி கொள்றார் அப்படின்னு நம்ம கடந்து போறோம். ஆனா சில தம்பிமார்கள், ஏண்டா பரதேசி பயலே சுப.வீரபாண்டியா, நீ சுப.வீரபாண்டியன் சுப சோர பாண்டியனா?
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டும் கேட்காத மாதிரி இருந்துக்கோ.
டேய் கருமுண்டா, அங்க என்னடா பேச்சு? வாடா டேய், என் கூட ஒத்தி கொத்திக்கு வாடா லே.
இறப்பா.
saattai duraimurugan வந்து கலைஞர் கருணாநிதி பத்தி பேசினா நீ கலைஞர் கருணாநிதியுடைய புகழை பேசு, கலைஞர் கருணாநிதியுடைய பெருமையை பேசு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து பள்ளிக்கூடம் கட்டினாரு, கல்லூரி கட்டினாரு, டைட்டில் பார்க் கொண்டு வந்தாரு, அவர் வந்து அனைத்து சாதியும் அச்சரான்னு சட்டம் கொண்டு வந்தாரு. கலைஞர் கருணாநிதியுடைய மொழிப்பற்று குறித்து பேசு, அவர் கவிதை வடிப்பாரு, அவர் பாடலை இசையமைப்பாரு, அவரே வசனம் அமைப்பாரு, அவர் சிறந்த தமிழ் பற்றாளரு, ஆனா அவருடைய அரசியல் சின்ன சின்ன இது இருக்கு, மற்றபடி ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு பேசுறது சரியான அரசியலா இருக்குமா? கருத்துக்கு நேர்மையான எதிர்கருத்தை வச்சு சரியா இருக்குமா? saattai duraimurugan பேசினாரு அப்படின்றதுக்காக saattai duraimurugan வந்து சிறையிலிருந்து எப்படி வந்தாரு தெரியாதா? அவருடைய ஆண் உறுப்பிலே பழுதாகிதான் வெளியே வந்தார் அப்படின்னு ஒரு அயோக்கியத்தனமா, மொள்ளமாரித்தனமா, கிறுக்குத்தனமா பேசுறியடா, இதுக்கு saattai duraimurugan பதில் சொன்ன என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லி ஒரு தம்பி கேட்டிருக்கான். நம்ம ஒருபோதும் ஐயா சுப.வீரபாண்டியன் கேட்டதுல மனசு வந்து நொந்து போகல. சிறையில, திருச்சி சிறையில முதல் முறை கைதாகும் போது சிறையினுடைய அந்த கழிவறையில் உள்ள கேவலமா இருந்துச்சு. அந்த சிறை நிர்வாகத்துடைய தோல்வி, தமிழ்நாடு அரசுடைய தோல்வினால அந்த கழிவறையில் இருந்த கழிவறை கேவலமா இருந்தனால யூரின் போகும்போது யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கும் இந்த மாதிரியான ப்ராப்ளத்துக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு தற்குறியா சுப.வீரபாண்டியன் இருந்துட்டாரே அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு வேதனையா இருக்கு. அது அதனால பிணை கொடுக்கல. 57 நாட்கள் திருச்சி சிறையில இருந்ததுனால இந்த வழக்கே மொத்தமே வந்து இந்த மாதிரியான வழக்கு, ஒரு அவதூறு வழக்கு இல்ல இந்த மாதிரி வழக்கு போடுறாங்க இல்லையா, 60 நாள் மேண்டேட்டரி பெயில், 57 நாள் ஜெயில இருந்தாச்சு, 57 நாள் கழிச்சு தான் பெயில் கிடைக்குது. இதுக்காக பெயில் கொடுக்கல. ஆனா ஒரு நீதிமன்றத்துல சிறையில ஒரு கைதிக்கு உடல்நிலை சரியில்லைன்னா நீதிமன்றத்தை தெரிவிக்கணும். ஏன்னா அது ஜுடிஷியல் கஸ்டடி, நீதிமன்ற காவல். நீதிமன்ற காவல் இருக்கும்போது உடல்நிலை சரியில்லைன்னா நீதிமன்றத்தை சொல்லணும். அப்படி என்னுடைய வழக்கறிஞர் எனக்கு உடல்நிலை சரியில்லை, உடல்நிலை யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுச்சு, அதுக்கான மருந்து சிறையிலையும் கொடுத்தாங்க, வெளியே வந்து எடுத்துக்கிட்டேன், அதோட சரியாயிருச்சு. அதுக்கப்புறம் பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு போனேன், அது யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பெயில் கொடுக்கல. திருச்சி ஜெயிலுக்கு இருக்கும்போது யூரினரி இன்ஃபெக்ஷன் அப்படின்னு பெயில் கொடுக்கல. 57 நாள் இருந்தாச்சுங்கிறனால பெயில். ஆனா பெயில் ஆர்டர்ல யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணாங்க. அதனால அதை ஒன்னே வைத்துக்கொண்டு இந்த சுப.வீரபாண்டியன் வந்து இப்படி கேவலமான கேடுகட்ட விமர்சனத்தை பண்ணியிருக்காரு. ஒரு தனி மனித ரீதியான விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதுதான் உங்களுக்கு பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் கத்துக் கொடுத்த அரசியலா, இதுதான் திராவிட அரசியலா அப்படிங்கிற கேள்வியை ஐயா சுப.வீரபாண்டியனை நோக்கி நாம எழுப்புவோம். இன்னொரு பக்கம் இதே ஐயா சுப.வீரபாண்டியன் வந்து மரியாதைக்குரிய ஐயா, நம்ம அப்புறம் மாதிரி அவன் இவன் வாடா போடா அவனே இவனே அப்படின்னு சில பேர் எழுதுறாங்க. உங்க நூல்ல அவரை பத்தி எழுதுறாங்க. சுப.வீரபாண்டியன் 200 ரூபா கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவான், அவனுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்லணுமா அப்படின்னு பல பேர் எழுதுறாங்க. அது மாதிரி நம்ம ஒருபோதும் பேசிட முடியாது. இன்னொரு தம்பி கூட ஒருத்தர் எழுதியிருந்தான், சுபு எனும் சில்லற பைய அப்படின்னு எழுதியிருந்தான். நம்ம அப்படி சுப.வீரபாண்டியன் நம்ம சொல்லிட முடியாது. என்ன பொது வழியில அப்படி போகக்கூடாது. ஆனா அடுத்தவனோட குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி சுப.வீரபாண்டிய, டேய் சுப.வீரபாண்டியா, அடுத்தவன் குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி உன் முதுக கொஞ்சம் திரும்பி பாடுறா அப்படின்னு ஒரு பையன் போட்டிருந்தான். saattai duraimuruganுடைய குடும்பத்தை பற்றி பேசி அதில் அண்ணன் சீமான் அவர்களை இணைத்து பேசி ஏதோ ஒரு பரதேசி பேசினா அப்படிங்காத நான் பேசல, saattai duraimuruganுடைய குடும்பத்தை பத்தி நான் பேசல, இப்படி ஒருத்தன் பேசியிருந்தான் அப்படின்னு அதை மென்ஷன் பண்ணி ஐயா சுப.வீரபாண்டியன் பேசியிருக்கிய. பிரான்ஸ்ல தமிழச்சின்னு ஒருத்தங்க பொம்பளை பொறுக்கி சுப.வீரபாண்டியன் அப்படின்னு போட்டிருக்கு. நீங்க சீமானுடைய பேச்சுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி, saattai duraimuruganுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி, இந்த பிரான்ஸ் தமிழச்சி எதுக்கு உங்களை பொம்பளை பொறுக்கின்னு சொல்லுது அப்படிங்கிறதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பையன் கேட்டான். ஒருத்தர் பாட்டு ஒரு ட்விட்டர்ல பார்த்தேன், எக்ஸ் தளத்துல பார்த்தேன், ஒரு த்ரெட்டு கூட ஒண்ணு படிச்சேன். அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுவி என்றால் பொம்பளை பொறுக்கி, சுபவி என்றால் காம பிசாசு, சுபவி என்றால் காம கூடாரம், சுபவி என்றால் பெரியார் பேரை வைத்து பிச்செடுக்கிறவன், சுபவி என்றால் திராவிடம் பேரில் பிச்செடுக்கிறவன், சுபவி என்றால் லூலு குழுப்புடைய மாமா, சுபவி என்றால் கூட்டி கொடுப்பவன் என்று ஒரு த்ரெட்டு தமிழச்சி போட்டிருக்கு. அப்படி ஆதாரப்பூர்வமா இருக்கு. முதல்ல தமிழச்சிக்கு பதில் சொல்லுங்க.
சீமானண்ணனுக்கு நான்லாம் பதில் சொல்ல மாட்டேன். சீமானுக்கு பதில் சொல்லணும்னா என் கட்சியில கூடிய ஸ்ரீவித்யாவை அனுப்பணும் அப்படின்னு சுப சொல்லியிருக்காப்லையா. அதுக்கு ஒரு தம்பி சொல்றான், ஐயா சீமானன்னா உங்களை அண்ணன்னு சொல்றாரு, நீங்க என்னன்னா யாரையும் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்றீங்க, அண்ணனா இருந்துகிட்டு ஏன் இந்த வேலை பாக்குறீங்க அப்படின்னு ஒரு பையன் கேட்டிருக்கான். ரொம்ப கேவலமா இருந்துச்சு எனக்கு. அது இல்லாம இன்னொரு தம்பி கேட்டிருந்தான், கலைஞரை பத்தி பேசினால் இந்த உயிர் எதுக்கு அப்படின்னு சுப.வீரபாண்டியன் சொல்றாரு. ஐயா விபரீதமான முடிவு ஒண்ணு எடுத்துறாதீங்க ஐயா, விபரீதமான முடிவு எடுத்துறாதீங்க. அப்படி முடிவெடுக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்ணுக்குட்டி கேர் ஆஃப் கலைஞர் கருணாநிதியின் செல்லக்குட்டி, அந்த செல்லக்குட்டி கிட்ட நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு பாக்கெட், ஒரே ஒரு பாக்கெட் எல்லாத்துக்குமான தீர்வா இருக்கும்யா. 10 லட்ச ரூபாய் பணமும் வர உங்க திராவிட மாடல் அரசு வர கொடுக்குதுங்கய்யா, அதை பண்ணுங்க. ஏன்னா மனச்சோர்வா இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, எனக்கு தூக்கமே வரல, மனச்சோர்வா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீமானை நான் வந்து இனி விட்டு வைக்க போறதில்லை. யாராவது இனி சீமான் கருணாநிதியை பற்றி பேசினால், கலைஞரை பற்றி பேசினால் நீங்கள் சீமானுக்கு பதில் சொல்லாதீர்கள். கருணாநிதி பற்றி பேசினால் சீமானுக்கு பதில் சொல்லாதீர்கள். விஜயலட்சுமி பத்தி பேசுங்கள். கருணாநிதி பத்தி பேசினா கருணாநிதி பத்தி தானே பேசணும், எதுக்கு விஜயலட்சுமி பத்தி பேசணும்? அப்படி நீங்க கருணாநிதி அவர்களை வந்து அவ்வளவு கேவலமா தான் மதிப்பிடுறீங்களா? கருணாநிதி பத்தி பேசினா விஜயலட்சுமி பத்தி பேசினா கருணாநிதி அவர்களும் விஜயலட்சுமியும் ஒன்னா? அது என்ன விஜயலட்சுமி அவர்கள் மீது உங்களுக்கு அப்படிப்பட்ட பாசம்? நீங்க எந்த விஜயலட்சுமி சொல்றீங்க? ஓ, நீங்க இந்த கோயமுத்தூர்ல அந்த விஜின்னு சொல்லி ஒரு விவாகரத்தாயி கணவர் கூட இறந்து அவங்களுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு இது அப்படின்னு கூட அந்த அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பத்தி கூட இந்த பிரான்ஸ் தமிழிச்சு பேசியிருந்தாங்க. அதை பத்தி எதுவும் பேச வரீங்களா ஐயா? எதை பத்தி பேச வர்றீங்க?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
எந்த விஜயலட்சுமின்னு தெரியல. ஏன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றி பேசினால், தவறாக பேசினால், தவறாகவே பேசட்டும், தவறாக பேசுறதுக்கு உரிமை இருக்கு, விமர்சனம் செய்யறதுக்கு உரிமை இருக்குது, யாருக்கும் உரிமை இருக்கு. கலைஞர் கருணாநிதி பத்தி தவறா பேசினா கலைஞருடைய பெருமையை பேசலாமே. இப்ப நான் திமுக இருந்திருந்துன்னு வைங்களேன், யாராவது கலைஞரை பத்தி தப்பா பேசியிருந்தா நான் அவங்கள தப்பா பேச மாட்டேன். கலைஞரை பத்தி ஒருத்தன் தப்பா பேசுறான்னா நாம எதுக்கு அவனை தப்பா பேசணும்? கலைஞரோட பெருமையை தானே பேசணும். கலைஞர் இப்படி எல்லாம் பண்ணிருக்காரு, கலைஞர் இதெல்லாம் செஞ்சிருக்காரு, கலைஞர் இந்த மாதிரிலாம் பண்ணாரு அப்படின்னு பெருமையை ப்ரொமோட் பண்றது சரியான அரசியலா இருக்குமா? நல்ல ஒரு முன்னேற்றமான அரசியல் இருக்குமா? அவனை ஆட்றா, அவனை விடாதடா, அவன் குடும்பத்தை பேசுறா, அவனை இழிவுபடுத்துறா, அவனை அசிங்கப்படுத்துறா. இழிவுபடுத்தினா அசிங்கப்படுத்தினா குடும்பத்தை பேசுனா திருப்பி அவன் உங்க குடும்பத்தை பேசுவானே, அவன் திருப்பி கலைஞர் குடும்பத்தை பேசுவானே. நீங்க என்ன பண்றீங்க? தேரழுத்து தெருவில் விடுறீங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களை அசிங்கப்படுத்துவது அண்ணன் சீமான் அவர்களோ நாம் தமிழ் கட்சியோ தமிழ் தேசியவாதிகளோ அல்ல. நீங்க தான் கலைஞர் கருணாநிதியை அசிங்கப்படுத்துறீங்க, அவர் குடும்பத்தை இழிவுபடுத்துறீங்க. அவருடைய ஒட்டுமொத்தமான கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய இந்த ஓரத்துல கலைஞர் ஒரு தமிழ் பற்றாளர் அப்படிங்கிற கோரத்துல இருக்கும்ல, அந்த இதையும் போக்கடிக்க வச்சு கலைஞர் மீதான மொத்த வெறுப்பையும் வர வைக்கிறது நீங்க தான்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
கலைஞரை இழிவு செய்த கயவர்களுக்கு எச்சரிக்கை அப்படின்னு அவசர அவசரமாக கண்டன பொதுக்கூட்டம் போடுற மரியாதைக்குரிய ஐயா சுப.வீரபாண்டியன் அவர்கள் தமிழ்நாட்டுல சமூக நீதி கண்காணிப்பு குழுவா இருக்கீங்களே, அந்த வேங்கவேலுக்கு ஏன் இப்படி ஒரு கண்டன கூட்டம் போடல? மேல்பாதிக்கு ஏன் ஒரு கண்டன கூட்டம் போடல? மரியாதைக்குரிய அண்ணன் திருமா சொல்றாரு, எவிடன் கதிர் சொல்றாப்புல, தமிழ்நாட்டுல தான் அதிகமான தீண்டாமை கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டுல வந்து சாதிய படுகொலைகள் நடக்கிறது, ஆணவ படுகொலைகள் நடக்கிறது, தமிழ்நாடு முழுக்க SC/ST மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது சொல்றாங்க. இதற்கு இந்த சமூக நீதி கண்காணிப்பு குழுவினுடைய தலைவராக நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு சாதிய கட்டமைப்பை உடைப்பதற்கு, சாதிய துவேஷமற்ற சமூகத்தை படைப்பதற்கு, சாதிய ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் படைப்பதற்கு, குறைந்தபட்சம் சாதி வெறிய தணிப்பதற்கு நீங்க சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் மூலமாக எடுத்த நடவடிக்கை என்ன? நீங்க அப்படி நடவடிக்கை எடுத்து அதுல சரியா செயல்பட்டு இருந்தீங்கன்னா நீங்க எதுக்காக இப்படி தரந்தாழ்ந்த, தரம் கெட்ட, கேடு கெட்ட, கேவலப்பட்ட விமர்சனங்களை ஒரு பெரிய மனுஷன், ஒரு பெரிய மனுஷன், ஒரு வயசானவன், ஒரு பெரிய மனுஷன் பேசுற பேச்சாது? 56 நிமிஷம் பேச்சு பெரிய மனுஷன் பேசுறது, நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா சல்லி நாயே அப்படின்னு நீங்க பசங்க கேக்குறாங்களே, அந்த அளவுக்கு நீங்க பேசிவிட்டல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சு.
உங்கள் மீது எனக்கு பெரிய மரியாதையும் அன்பும் இருப்பதனால நான் சொல்றேன். ஐயா சுப.வீரபாண்டியனுக்கு யாராவது தயவு செய்து வீடியோவை அனுப்பிச்சிருக்கேன். நம்ம வீடியோ எப்பவுமே ரெகுலரா பாத்துருவாப்ல, ஐயா பாத்துருவாப்ல. என் வீடியோ, தம்பி வீடியோ, மோனம் கார்த்தி வீடியோ, அங்க காளியம்மானுடைய வீடியோலாம் ஐயா ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. நாங்களும் ஐயாவோட காணொலி ரொம்ப விரும்பி பார்ப்போம், ரொம்ப லைக் பண்ணுவோம் ஐயாவை. ஐயா வந்து நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க. சின்ன பசங்களை நீங்க பேசிக்க கூடாது, சின்னத்தனமா பேசிக்க கூடாது. நீங்க நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசிக்க கூடாது, நாராசமா பேசிக்க கூடாது. நீங்க சீமானை பத்தி பேசிக்க கூடாது, சிறுபலத்தனமா பேசிருக்க கூடாது. நீங்க எங்களை பத்தி பேசிருக்க கூடாது, ஏளனமா பேசிருக்க கூடாதுங்கய்யா. நீங்க தப்பான இடத்துல வந்து கால் வச்சிட்டீங்கய்யா. ஐயா தேன்கூட்டுல கல் எறிஞ்சிட்டீங்கய்யா.
தப்பு பண்ணிட்டிய சிங்காரம், தப்பு பண்ணிட்டிய. நீ மறுபடியும் எங்களை தொட்டிருக்க கூடாது, தொட்டுட்ட.
சமூக வலைதளங்களை தாண்டி நாம் தமிழர் கட்சி எல்லா ஊர்லயும் இருக்கீங்கய்யா. உங்க மேல எங்களுக்கு ஒரு அன்பு மரியாதை இருக்கு. நீங்க நீண்டு ஊழி வாழணும், நீங்க நல்லா இருக்கணும். ஏன்னா உங்களை போன்றவங்களுக்கு தமிழ் சமூகத்துக்கு தேவைங்கய்யா. தமிழன் தமிழனாக உணர்வதற்கு யார் மாதிரிலாம் வாழ்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம காட்டு, டேய் அவனை மாதிரி மட்டும் வாழ்ந்துடவே கூடாடா, நம்ம யாருமா வறுமையில வாழ்ந்துடலாம், ஆனா இந்த மாதிரி வாழ்ந்துடக்கூடாது. நம்ம வந்து சோத்து கூட வழி இல்லாம இரு, ஆனா சுபவீர பாண்டிய மாதிரி இருந்துராத அப்படின்னு சொல்றதுக்காக நீங்க வேணும்ல.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.